தொடக்கம் மாங்கல்யம் தந்துனானேனா பின்பு ஜீ.
Vijay TV Priyankaவுக்கு ஏப்ரல் 16ஆம் தேதி செகண்ட் மேரேஜ் நடந்து முடிஞ்சிருக்கு. அவங்க கணவர் பேர் டிஜே வசி. டிஜே வசிக்கும் இதுக்கு முன்னாடியே கல்யாணம் ஆகி டிவோர்ஸும் ஆகியிருக்கு. அவருக்கு ஏற்கனவே 3 பெண் குழந்தைங்களும் இருக்காங்க. அந்த பெண் குழந்தைங்களை அவங்களுடைய அம்மா தான் பார்த்துக்கிறாங்க. Priyankaவுக்கும் இதுக்கு முன்னாடியே 2016 பிரவீன்னு ஒருத்தவங்களோட கல்யாணமாகி 2022 விவாகரத்து ஆகியிருக்கு. அதுக்கப்புறம் தான் டிஜே வசி கூட பழக்கமாகி அவங்களோட மேரேஜ் ஆகியிருக்கு. இதுக்கு இடையில ஒரு அதிர்ச்சி செய்தி ஒன்று சோஷியல் மீடியாவில் பரவலாக பரவிட்டுருக்கு. Priyanka ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அந்த ப்ரெக்னென்சியை மறைக்கிறதுக்காக தான் செகண்ட் மேரேஜ் வந்து யாருக்கும் சொல்லாமல் ப்ரைவசியாக வந்து நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு வதந்தி ஒன்று பரவிட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி Priyanka Archana கிட்ட ஒரு இன்டர்வியூவில் எனக்கு கல்யாணம் இப்படி ஆகணும், எனக்கு அப்படி ஆகணும், எனக்கு நிறைய குழந்தைங்க பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஆசைகள் எல்லாத்தையுமே வெளியே சொன்னாங்க. அதற்கு அர்ச்சனாவும் உனக்கு கல்யாணம் ஆகும், உனக்கு நீ வந்து குழந்தை பெற்றுக்கலாம், அந்த குழந்தைய நானே வந்து தூக்கி கொஞ்சுவேன், நானே தூக்கி விளையாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லி அனுப்பியிருக்காங்க அர்ச்சனா. இந்த இன்டர்வியூ கொடுத்ததுனால தான் திருமணத்துக்கு முன்னாடியே வந்து அவங்க ப்ரெக்னென்ட் ஆகியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பரவலாக சோஷியல் மீடியாவில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் Priyanka சூப்பர் சிங்கருக்கு முன்ன மாதிரி வர்றது கிடையாது. அவங்களுக்கு பதிலாக தான் சீரியல் ஆக்ட்ரஸ் லக்ஷ்மி பிரியா சூப்பர் சிங்கருக்கு போயிட்டுருக்காங்க. சோஷியல் மீடியாவில் பரவி வரும் அந்த தகவலுக்கு Priyanka சைலண்ட்டாக வந்து அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் செம்மையாக ஒரு ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னா நீங்களே பாருங்கள்.
கிளம்பு கிளம்பு அந்த போச்சு, கிளம்பு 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 விடிஞ்சிருச்சு.
உன் வாயி உன் உருட்டு அப்படின்னு சொல்லி ஒரு டிஷர்ட்டை ஒன்று போட்டுக்கிட்டு உன் வாயும் உன் உருட்டுன்னு சொல்லிட்டு கேப்ஷன்லேயும் போட்டுட்டு ஒரு லாஃபிங் எமோஜை வந்து போட்டு எல்லாருக்கும் தக் லைஃப் கொடுத்த மாதிரி ஒரு விஷயத்த ஒன்று போட்டிருக்காங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.